எனக்குள்ள ஒரு 4 பிசாசுகள் இருந்தது. அது எப்படி சத்யான்றவங்க கிட்ட சொன்னேன் நான். அது முன்னாடியே வந்திருந்தா எங்கள் வீட்டுக்காரை காப்பாற்றிருப்பேன். ஆனால் அவர் என் பேச்சு கேட்கல, வீட்லயே சூசைட் பண்ணிக்கினாரு. நாங்கள் நல்லா இருக்கிறோன்னு சொல்லிட்டு அவங்க வீட்டு சொந்தக்காரங்களே எனக்கு செய்தாங்க. ஆனால் அவர் எங்கள் வீட்டுக்காருக்கு அது மாறிச்சு. நான் ரொம்ப கஷ்டப்பட்டு அவரை காப்பாற்றணும் போராடினேன் நான் ஒண்டிய. ஆனால் என்ன கூட யாரும் சேர்ந்து எனக்கு யாருமே ஹெல்ப் பண்ணல. நான் போராடினேன், எங்கள் வீட்டுக்காரரை எப்படியாவது காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு திருவண்ணாமலைக்கு சர்ச்சுக்கு கூட போனேன் நான். சொன்னாங்கன்னு சொல்லிட்டு பாத்திரையும் கூட்டிகிட்டு வந்தேன். ஆனால் அவர் யார் சொல்கிற பேச்சையும் கேட்கல. எல்லாரையும் விரட்டி போல என்ன என் பசங்கெல்லாம் துரத்தி விட்டாரு. அடிட்டு கத்திலாம் வச்சுக்கின்னு ரொம்ப பண்ணாரு. அது மாதிரி பண்ணிட்டாங்க. அவர் ரொம்ப நல்லவர் எங்கள் வீட்டுக்காரரு. என்னை நல்லபடியாக பார்த்துக்கினாரு. ஆனால் என்னை நல்லபடியாக பார்த்துக்கிறாரு, பொண்டாட்டி பேச்சு கேட்குறாரு. ஆனால் எல்லாருக்குமே எல்லாமே செய்வார். ஏன் செய்யறேன்னு நான் கேட்கவும் மாட்டேன். ஆனால் அப்படி இருந்தோம் நாங்கள் நல்லா இருக்கிறோம்னு சொல்லிட்டு இந்த எனக்கு இவ்வளோதான் எல்லாமே முன்னேறாங்க, இவரு சொல்றது கேட்கத்தான் எல்லாம் முன்னேறாங்கன்னு சொல்லிட்டு எனக்கு பண்ணாலும் நான் ரொம்ப போராடினேன் எங்கள் வீட்டுக்காரை காப்பாற்றுறதுக்கு. அவர் வந்து கத்திலாம் வச்சுக்கின்னு என் புள்ளிய ஒரு நைட்டு ஃபுல்லாக கட்டில் கீழே படுக்க வச்சுனேன். சரி இதுக்கு மேலே என்னால் போராட முடியாதுன்னு சொல்லிட்டு புள்ளி இல்லாத இட்டுன்னு போய் விட்டு வந்துடலாம், நான் வேலை செய்கிறேன் சிப்காட்ல, குழந்தைங்களை பார்த்துக்கவும் ஆள் இல்லை, இவர் இது மாதிரி பண்ணுறாரு, சரி அவங்க அக்காங்கெல்லாம் பார்த்துப்பாங்கன்னு விட்டுட்டு நான் போனேன். அப்படியே சொல்லிட்டு தான் போனேன். அவர் என் பேச்சு கேட்கல, நீங்கள் பார்த்துக்குங்க, நான் வர குழந்தைங்களை விட்டுட்டு சொல்லிட்டு போனேன். ஆனால் நான் மறுபடியும் எனக்கு மனசு கேட்கல, பசங்களை மட்டும் விட்டுட்டு நான் வேலை செஞ்சுட்டு இப்படியே வந்தேன். என்னை வீட்டில் விடலை அவரு. ஆனால் அது அந்த ஊரில் இருக்கிறவங்களுக்கு யாருக்குமே தெரியல. விடாம கத்தி எடுத்துன்னு பின்னாடியே சுற்றி நின்றாரு. நான் போய் ஒருத்தருக்கு ஃபோன் பண்ண அவர் வந்தாங்க. வந்து இது மாதிரி சித்தப்பா இது மாதிரி பண்றாருன்னாரு. அப்புறம் எப்படியோ அவர்கிட்ட இருந்து போயிட்டேன் நான். போயிட்டு மறுபடியும் ஒரு 4 நாள் பொறுத்து சூசைட் பண்ணிக்கினாரு. என்னாலதான் பண்ணிக்கினாங்கன்னு சொன்னாங்க. சரி சொல்லிட்டு நான் எதுவும் சொல்ல விரும்பல யாருக்கிட்டையுமே. ஆனா எங்க வீட்டுக்காரர் ரொம்ப நல்லவர். அது எப்படி எல்லாரும் கொஞ்சம் எனக்கு இருந்து என் கூட இருந்து உதவி பண்ணியிருந்தாங்கன்னா என் வீட்டுக்காரரை நான் காப்பாத்திருப்பேன். எல்லாருக்கிட்டையுமே சொன்னேன், அவங்க அக்காங்க கிட்ட கூட சொன்னேன். அவர் கொஞ்சம் என் பேச்சு கேட்கல, கொஞ்சம் வாங்க நான் காசு தரேன் எல்லாமே பண்றேன், ஆனா என்னை கிட்ட சேர்க்க மாட்டாரு, நீங்க இட்டுன்னு போங்க அப்படின்னு சொன்னேன். யாருமே காதுல போட்டுக்கல. ஆனா அவர் இறந்துட்டு பிறகு மட்டும் என்னாலதான் இறந்தாருன்னு சொன்னாங்க எல்லாருமே. அது என்னால தாங்க முடியல. நான் என் உயிரா நினைச்சிருந்தேன் எங்க வீட்டுக்கார. கடவுள் மேலாவும் அவரை ரொம்ப மதிப்பேன் நான். அவர் சொல்ல தவிர நான் நம்புவேன், என்ன சொன்னாலும் நான் நம்பிடுவேன். அப்படி இருந்தேன் நான். ஆனா எதனா சின்ன பொருள் கூட அவரு தான் வாங்கி தருவாரு. நான் கடை ஏறி எதுவுமே வாங்க மாட்டேன். இந்த 2.5 வருஷத்துலதான் நான் கடைக்கு போக ஆரம்பிச்சேன்.
அப்படி இருந்த ரொம்ப கஷ்டம் எனக்கு. சரி, பிள்ளைங்களை அவர் இறந்துட்ட பிறகு பிள்ளைங்களை காப்பாற்றணுமே அப்படின்னு நினைச்சு நம்ம பிள்ளைங்களை யார்கிட்ட கொடுத்து யார் என்ன சொன்னாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு நான் வேலைக்கு கிளம்புனேன். தூங்க மாட்டேன் நைட்ல. அவரு சொன்னதெல்லாம் எனக்கு ஞாபகம் வரும், தூங்க மாட்டேன். ஆனா இன்னுமே என்னை குறை சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அவருக்கு புரியும் நான் நல்லவன்னு சொல்லிட்டு. சத்யாவுக்கு ஒரு நாள் ஃபோன் பண்ணேன். ஃபோன் பண்ணல, வேலையில சொன்னேன், சத்யா இது மாதிரி இருக்கு, என்னால முடியல, போராட்டமா இருக்கு சத்யா என் வாழ்க்கைய, எனக்கு எப்போ நிம்மதி செத்துலாம் போல இருக்கு சத்யா, புள்ளிங்களை எங்க விட்டு நான் சாவத்துன்னு எனக்கு தெரியல சத்யா அப்படின்னு. நீ வாக்கா நான் இட்டுன்னு போறேன் அப்படின்னு சொன்னாங்க. நான் பொங்கல் கொடுக்கும்ல அவருக்கு தவசம் எல்லாமே வாங்கி வந்து வச்சிட்டேன். சரி மன்னிச்சுக்கோ என்ன, நான் குழந்தைங்களுக்கோசம் போராடுறேன், உன்னை காப்பாத்தணும்னு நினைச்சேன், என்னால முடியல, என்னை மன்னிச்சுக்கோ, குழந்தைங்களாவது நான் காப்பாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் சத்யா பேச்சு கேட்டுன்னு வந்தேன். அந்த 4 பிசாசுகள்லாம் என்னை விட்டு போயிடுச்சு. ஐயா ஜெபம் பண்ணாரு, அவருக்கும் நன்றி. ஏதோ தங்கச்சி தம்பிலாம் வந்தாங்க, அவங்களுக்கும் ரொம்ப நன்றி. கர்த்தருக்கு நன்றி, ஏசப்பாக்கு நன்றி. இன்னும் என் உடம்பு இப்படி லைட்டா தொட்டா கூட கோவம் வரும், லைட்டா தெரியாம யாருன்னா இடிச்சுட்டு போயிட்டா கூட எனக்கெல்லாம் முடியாது, ரொம்ப கஷ்டப்படுவேன். அந்த கஷ்டத்துலயும் நான் அந்த ஊர்ல நம்ம நின்று நம்மள யார் யாரு என்னென்ன குறைகள் சொன்னாங்களோ, என் குடும்பத்தை அழிக்கணும்னு நினைச்சாங்களோ, அவங்க எதனெல்லாம் என் பிள்ளைங்க வாழ்ந்து காமிக்கணும்னு நினைச்சு நான் இன்னும் அந்த ஊர்ல போராடி கொண்டுதான் இருக்கிறேன். எங்க அப்பா அம்மா இப்ப கர்த்தர் 6 மாசமா கர்த்தர் என் கூட இருந்து வழி நடத்துறாரு. ஆனா எங்க அம்மா இப்ப வரத்தில்ல. அந்த வீட்டுல எங்க வீட்டுக்கார நடு வீட்டை தான் சூசைட் பண்ணிக்கினாரு. அந்த வீட்டுல நான் மட்டும்தான், நானும் என் பிள்ளைங்கள தான் கர்த்தருடைய தயவால நாங்க 3 பேரும் தான் அந்த வீட்டுல இருக்கிறோம். இனி வரைக்குமே யாரு தயவும் இல்லாத எங்க அப்பா எங்க அம்மா தான் எனக்கு. யாரு தயவும் இல்லாம என் குழந்தைங்களை 2.5 வருஷமா காப்பாத்துறேன். நானு இன்னமும் போராடி கொண்டுதான் இருக்கிறேன். என் உடம்பு இப்ப சுகமாகவும் பலத்தோட இருக்குது, ஆரோக்கியத்தோட இருக்குது. ஏசப்பா நேத்து நான் வேலை செஞ்சிருக்கும் போது நீ போய் சாட்சி சொல்லு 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 நீ இருந்தாரு. சரி நான் ஒன்றே எப்படி போய் சொல்றது, நான் புள்ளைங்களோட போய் சேர்ந்து சொல்லணும் அப்படின்னு நினைச்சேன். நான் சொல்லும் போது சத்தியா இருக்கணும்னு நினைச்சேன். அவங்க ஊருக்கு போகணும்னு சொல்லிட்டாங்க. என் மகளும் கிளாஸுக்கு போறேன்னு சொல்லிட்டா. சரி போகணுமா அடுத்த வாரம் சொல்லிக்கலாம் கும்பலா போய் அப்படின்னு நினைச்சேன். இல்ல பரவாயில்ல, நீ போய் சொல்லு, உன் உடம்பு சுகமாகும், இன்னும் பலமாகும், உன் பிள்ளைங்க நல்லா உயர்ந்த இடத்துல, அந்த பாவூர் கிராமத்துல உன் பிள்ளைங்க உயர்ந்த இடத்துல இருப்பாங்க, நீ போ அப்படின்னு சொல்லி எனக்கு சொல்லிக்கிட்டே இருந்தது. ஆனா காலையில தம்பிக்கு போன் பண்ணேன், நான் வரப்போறப்பா அப்படின்னு சொல்லிட்டு. சரி வாக்கா அப்படின்னாங்க. ரொம்ப இந்த போராட்டத்துல அந்த கிராமத்துல நான் வாழ்ந்துன்னு இருக்கிறேன். கர்த்தரோட கிருபையால இந்த 6 மாசமா நல்லா சுகத்தோட, பக்கத்துல கூட யாரும் பேச மாட்டாங்க என்கிட்ட. இப்போ நல்லா பேசுறாங்க. இந்த 6 மாசமா இங்க எப்போ வந்தேன்னா அதுல இருந்து என்கிட்ட பேச ஆரம்பிக்கிறாங்க. ஆனா இந்த 2.5 வருஷத்துல நான் ஒண்டியா ஆம்பளை மாரி அந்த ஊர்ல யாரும் ஒரு தயவு இல்லாம கர்த்தர் துணையோட இருக்கிறேன். நன்றி ஏசப்பாவுக்கு ஸ்தோத்திரம்.